எல்லாம் வல்ல நம் ஐயன் கருப்பசாமியுடைய பெரும் கருணை மிகுந்த அருளை நோக்கி எல்லா பக்தர்களும் தன்னுடைய மனக்குறை தீர வேண்டும் என்று சொல்லி பூரணமாக வந்திருக்கின்ற உங்களுடைய புனிதமான எண்ணங்களை எல்லா வல்ல ஆண்டவன் ஆனந்தமாக நிறைவேற்றி உங்கள் அனைவரையும் பூரணமாக இந்த உலகில் மகிழ்ச்சியுடன் வாழ வைப்பதற்கு வழிகாட்டியாக திகழ்ந்து அருளாசி புரிந்து வாழ வைப்பார், வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மனிதன் எப்பொழுதுமே தன் குறைகளை இறைவனிடமும் குருமார்களிடம் தான் செலுத்த முடியும். குறைகளை மனிதன் செலுத்தக்கூடிய அளவுக்கு மனம் துணிந்தவன் தான் அடைந்த நிறைவுகளை இறைவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்படாதவனாக பல பேர்கள் இந்த உலகத்தில் மறந்து வாழ்வது உண்டு. ஆனால் மனிதன் அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இடத்தில் இன்று இப்பொழுது நடந்த நிகழ்வுகள் அவரவர் மனதுக்கு விதவிதமான மாலைகளையும் விதவிதமான ஆடைகளையும் விதவிதமான அலங்காரத்தையும் கருப்பசாமியை நேரில் பார்த்து செலுத்த முடியவில்லையே என்ற ஒரு ஏக்கத்தை அவருடைய அடியாராகிய எனக்கு செலுத்தி எல்லோரும் இன்புற்றார்களே, அது அவரவருடைய மனம் நிறைந்ததின் அடையாள சின்னங்கள் தான். உண்மை அதுதான். இந்த நிறைவுகள் எல்லோருமே பெற வேண்டும். எல்லாருடைய உள்ளமுமே அந்த ஆனந்தத்தை அடைய வேண்டும். இந்த ஆனந்தம் அடைவதில்தான் மனிதனுக்கு வாழ்க்கையினுடைய நிறைவு ஒலிகள் இருக்கின்றன என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். மனிதன் எப்பொழுதுமே ஆசைக்கு அகப்பட்டவன் தான். ஆசைக்கு அகப்படுகின்ற பொழுதுதான் அவன் மனித நிலையிலிருந்தே ஒரு சில அசுர குணங்களை அவன் பெற்றுவிடுகிறான். அசுர குணங்கள், அதற்கு பெயர் சமஸ்கிருதத்தில் ராட்சச குணம் என்று சொல்வார்கள். சாத்வீக குணம், ராட்சச குணம், தாமத குணம். இந்த ராட்சச குணம் என்பதை சமஸ்கிருதத்தில் சொன்னதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அது தமிழில் அசுர குணம் என்றே சொல்லி முடித்து விட்டார்கள். அதற்கெல்லாம் முன்னோர்களே. இந்த அசகாய அசுரசுர குணங்கள் எப்படி வருகிறது? தான் ஒன்றை அடைய வேண்டும் என்று வெறித்தனம் கொள்ளுகிற பொழுதுதான் அவனுடைய மனம் ஒரு வலிமையை பெற்று அதன் மீது ஒரு உன்னதத்தை கொண்டு அவன் செயல்களில் சரியா தவறா, தர்மமா நீதியா அதர்மமா என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் அவன் செயல்படுகிறான். அந்த செயலாக்கத்தில் பல்வேறு விளைவுகள் தவறாக இருந்தால் அது அசுரகுணத்தின் அடையாள சின்னங்கள்.
அதிலே தர்மம் இருந்தால் அதுதான் தெய்வீக குணத்தினுடைய தன்மைகளாகும் என்பதுதான் அந்த செயல்பாடுகள். எல்லாமே எனக்கு முடியும், என்னால் முடியாதது ஒன்றுமே இல்லை, மனிதனால் முடியாததே இல்லை இந்த கலியுகத்தில். அவ்வளவுக்கு விஞ்ஞானங்களும் அற்புதமான படைப்புகளும் பெருத்துவிட்டன என்று நாம் எல்லோரும் புரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த பேசக்கூடிய இந்த வார்த்தையை ஒலி வடிவத்தில் உலகம் முழுக்க கொடுப்பது விஞ்ஞானம்தான். ஏனென்றால் விஞ்ஞானத்தில் உருவானதுதான் அந்த கருவி. இந்த மெய்ஞானத்தை பரப்புவதற்கு கூட விஞ்ஞானம் தேவைப்படுகிறது என்பதுதான் அடிப்படை. மெய்ஞானம் அல்லாது விஞ்ஞானம் இல்லை, விஞ்ஞானம் அல்லாதது மெய்ஞானம் இல்லை. ஆனால் மெய்ஞானம் விஞ்ஞானத்தை வென்றுவிடும். விஞ்ஞானம் இதுவரை மெய்ஞானத்தை வெல்ல வேண்டும் என்று சொல்லி பயிற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம முடியவில்லை என்ற ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாது. பயிற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஏன் இப்படி? வானுலகத்துக்கு சென்றோம், சந்திரனை கண்டோம், தீக்கோளாகிய செவ்வாயை கண்டோம், கொடூர கிரகமாகிய சனி கிரகத்துக்கே சென்று விட்டோம். சனி பார்த்தால் கேடு என்று சொல்லக்கூடிய ஜாதகர்கள் இருக்கிற பொழுது சனி கிரகத்தையே மனிதன் போய் பார்த்து விட்டு விட்டானே, அவனுக்கு என்ன கேடு நிகழ்ந்தது என்ற ஒரு கேள்வியை விஞ்ஞானிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் அது மெய்ஞானத்தை வென்றதா என்று கேட்டால், நீ விண்கலத்திலே வானூர்தியில் சென்று அந்த கிரகங்களை பார்த்தாய், மண்ணுலகத்திலே ஜடமுடி தரித்திருந்து தன்னுடைய ஞான கண்களால் அந்த கிரகத்தை பார்த்தானே, அவனுடைய ஞானம்தான் இந்த உலகத்தில் மெய்ஞானம். அவன் பார்த்த அன்று ஏட்டுச்சுவடிகள் எழுதியதை உண்மையா என்று மெய்ப்பிக்க சென்றீர்கள் நீங்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். நாங்களெல்லாம் அது பொய்யா இருக்குமோ என்று நினைத்தோம். விஞ்ஞானிகளாகிய நீங்கள் அதை நிரூபித்து காட்டினீர்கள். உங்களைப் போல் விஞ்ஞானிகள் இந்த உலகத்தில் இனி தோன்றிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மெய்ஞானத்தை நிரூபிப்பதற்கு ஒரு கருவி கிடைக்கும். இதுதான் ஒரு பெரிய உண்மை. எல்லாமே அந்த விஞ்ஞானத்தை காணுகின்ற அறிவு கூட எல்லாம் வல்ல இறைவனால் படைக்கப்பட்ட அறிவுதான். அந்த விஞ்ஞானத்தை காணுகின்ற அறிவு கூட எல்லாம் வல்ல இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு மெய்ஞானம்தான். அந்த சரீரம்தான் எந்த வானத்தையும் எந்த பூமியையும் எந்த தண்ணீரையும் எந்த காற்றையும் எந்த நெருப்பையும் இந்த பஞ்சபூதங்களிலே ஏதேனும் ஒன்றையவோ அல்லது ஒன்று சேர்ந்த சக்தியிலேயோ இயல்பாக ஒரு மனிதன் தோன்றியதாக இன்று வரை எந்த சான்றும் கிடைக்கவில்லையே. ஆனால் மனிதன் எப்படி படைத்தான், எப்படி பிறந்தான் என்பதை மட்டும்தான் ஆதியை இதுவரை கண்டறிக்க முடியாமல் தேடிக்கொண்டே போகிறான் மனிதன்.
மெஞ்ஞானியும் அப்படித்தான், விஞ்ஞானியும் அப்படித்தான். அந்த ஆதியை கண்டு காலத்தை வீணாக்குவதை விட இப்பொழுது இருக்கும் மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் மதித்து தன் அறிவை பக்குவப்படுத்துவது மிகவும் மேலானது. சிவவாக்கியார் ஒரு பாடலில் கூறினார் அல்லவா, ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களெல்லாம் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. அப்போ பக்குவப்படாமல் தேடுறதுனால மனித வாழ்க்கைக்கு முடிவு கிடைச்சதே தவிர அவன் தேடலுக்கு முடிவு கிடைக்கல. அதனால் நீ அப்படி தேடுறதெல்லாம் முடியுமா முடியாதுன்னு சொல்கிறத விட கிடைத்த சக்தியை வைத்து உன் உள்ளத்தையும் உணர்வையும் சரிப்படுத்துவது எப்படி, அந்த நிலைகளுக்குள் நீ வந்துவிட வேண்டும் என்பதுதான் அதனுடைய கருத்துகள். இந்த ஞானத்தை சொன்னவர் படிப்பறிவு இல்லாதவர். சாதாரணமாக காடுகளிலே இருந்து பிரம்புகளையும் மூங்கில்களையும் வெட்டி கொண்டு வந்து சிறு சிறு கூடைகளாய் பொருள்களாய் படைத்து கொண்டு இருந்தவர் தான் சிவவாக்கியார். அவர் சொன்ன தத்துவத்தை இந்த உலகத்தில் யாராலும் இன்னைக்கு மறுக்க முடியவில்லை. அதான் சிவவாக்கியாருடைய ஒரு பெரிய தன்மை. அப்படி என்றால் அவர் கல்லாத அந்த கருத்து பொருள் அவருக்கு எங்கிருந்து கிடைத்தது? அதுதான் ஞானம். ஆக ஞானத்துக்கு பணம் இல்லை, பதவி இல்லை, கல்வி இல்லை, தரம் இல்லை, குலம் இல்லை, கோத்திரம் இல்லை, எதுவுமே இல்லை. ஏனென்றால் ஞானம் எதிலும் ஒட்டாதது. மனிதனுடைய ஆன்மாவில் மட்டும் ஒட்டக்கூடியது. பயன்படுத்துகின்ற பக்குவத்தில் தான் அதனுடைய தன்மை இருக்கிறது. ஒரு சராசரி ஒரு ஞானி, சில பேருடைய நோய்களை குணமாக்கக்கூடிய ஒருத்தர் உட்கார்ந்திருந்தார். ஒருவர் விதண்டவாதம் பண்ணக்கூடிய ஒரு நண்பர் அவரிடம் வந்து கேட்டார், சாமி உங்களுக்கு என்னமெல்லாம் முடியும்னாரு. எனக்கு மனிதனுக்கு என்னமெல்லாம் கொடுக்க முடியுமோ அத்தனையும் செய்ய முடியும்னார். அப்படியா, அது உண்மைதானா சாமி அப்படின்னார். ஆமாம், தலையில் இருக்கக்கூடிய ஒரு ரோமத்தை கூட உங்களால் உருவாக்க முடியாது சாமி. நாம தலையில் இருக்கக்கூடிய ஒரு ரோமத்தை, ஒரு முடியை கூட உங்களால் உருவாக்க முடியாது அப்படின்னு ஒரு சாதாரண மனிதன் எனக்கு எல்லாம் முடியும்னு மமதையுற்ற அந்த ஆள்கிட்ட போய் சொன்னான். அவருக்கு அதுக்கு பதில் சொல்ல முடியலை. அவன் போன உடனே ஒரு முடிவு எடுத்தார். எல்லா விஷயத்துக்கும் பதில் சொல்லிட்டோம், நம்ம ஒரு ரோமத்தை பற்றி சொன்ன ஒருத்தன்கிட்ட பதில் சொல்ல முடியாமல் உட்காந்துட்டோமே, இது என்னன்னு பார்க்கணுமே அப்படின்னு நினச்சி முடிவெடுத்தார். தரையில் எத்தனை முடி இருக்குன்னு பார்த்து எண்ணினார். 1,76,000 முடி இருக்கு. 1,76,000 முடியவும் எண்ணி வரும் முன்னே இவருக்கு மனசு வந்து வெளி உலக சிந்தனையே அந்து போச்சு. ஏன்னா மனசு பூரா அதுலாம் இருக்குது, ஒரு முடி கூட காற்று பிறந்துடக்கூடாத. அப்படி அதை எண்ணி எண்ணி மனது ஒருமைப்பட்டு ஒருமைப்பட்டு மனம் ஒரு நிலையாகி அதில் பல ஞானம் தோன்றுச்சு. அவருக்கு பேர் தான் ரோம ரிஷி.
18 சித்தர்களில் ரோமரிசியும் ஒருத்தர். அவர் தான் கண்டறிந்தார், 1,76,000 முடிகள் மனிதனுடைய தலையிலே இருக்கிறது. வேற உடலில் இருக்கக்கூடிய அங்க முடிகள் இங்கேயெல்லாம் அவர் சொல்லலை, கை கால் உடலாம் சொல்லலை, அவர் தலையை மட்டும் எண்ணினார். அதற்கு பிறகு அதே விதண்டாதவன் பிடிச்சவன் ஒரு நாள் வந்தான். என்ன சாமி நல்லா இருக்கீரான்னா. நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்ப்பான்னார் அவர். நல்லா இருக்கணும்னு சொல்ல தெரியல, நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்ப்பான்னாரு. என்ன சாமி விரக்தியாக பேசுகிறீர்கள்? ஆமாம் ஐயா, சாதாரணமாக ஒரு முடி விஷயத்தில் என் மூளையை திருப்பி விட்டுட்டு போயிட்டே நீ. சாமி இதுக்கு என்னதான் முடிவு? ஒரு முடிவும் கிடையாதுப்பா. வழுக்க மண்டையில் முடி வளர்க்க முடியுமா, முடியை முளைக்க வைக்க முடியுமான்னு நான் ஆராய்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதுக்காக தவம் இருக்கம்னார் அவர். யாரு? அந்த ரோமரிசி. முடியெல்லாம் உதிர்ந்து போன வழுக்க மண்டையில் முடியை முளைக்க வைக்க முடியுமா, அதை முளைக்க வைக்கணும் என்பதற்காக நான் தவம் இருக்கம்னாரு. பல ஆண்டுகளே வேஸ்டாக போச்சு. ஒரு முடிவுக்கு வந்தார். முதல் பற்கள் விழுந்துவிடும், அது பால் பற்கள். இரண்டாம் பற்கள் வன் பற்கள். இரண்டாம் பற்கள் விழுந்து விட்டால் ஒட்டுப்பல்லு தான் வைக்க முடியும், அதை முளைக்க வைக்க முடியாது. அது கடவுள் ஒருத்தன் அன்னைக்கே எழுதி வச்சுட்டான். இதுவரை யாரும் முளைக்க வச்சாங்களா? இல்லை. ஆனால் விதவிதமான அலங்கார பற்கள் தோன்றியது. உண்மைதானே? யாரும் முளைக்க வைக்க முடியலை. அப்போ இந்த இயற்கைக்கு ஒரு சவாலாகிவிட்டது, அதை யாரும் செய்ய முடியலை. அடுத்து வழுக்க மண்டையில் முடி பூரா உதிர்ந்துருச்சு, முளைக்க வைக்க முடியலை. அந்த ரோமரிசி சொன்னார், என்றோ ஒரு நாள் கலியுகத்தில் ஒருவன் தோன்றி மெஞ்ஞானத்தையோ விஞ்ஞானத்தையோ அடிப்படையாக வைத்து வழுக்க மண்டையில் அவனுக்கு முடி முளைத்து விட்டால் நான் தான் மறுபடியா வந்து பிறந்தவன் நினச்சிக்காடான்ட்டு சிறந்து போயிட்டார். நான் ரோமரிசி தான் மறுபடி வந்து பிறந்து இதை செய்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நீ நினச்சிக்கா, இதுதான் சரித்திரம்னு சொல்லிட்டு அவர் வாழ்க்கையை முடிச்சிட்டாரு. ஆனால் இதுவரை அவர் பிறக்கலை. உண்மையா இல்லையா? பிறந்திருந்தா தான் முடி முளைச்சிருக்குமே. யாருக்காக முளைச்சிருக்கா? இல்லை. அதுக்கு எதுவும் மருந்து வச்சுருக்காங்களா? என்ன தவம் இருந்தாலும் சரி, நான் பெரிய இந்த உலகத்தில் வானத்தை வில்லா வளைச்சிருவேன், பூமியை கயரா திரிச்சிருவேன் அப்படின்னு வித்தை காட்டிக்கிட்டு மேஜையை காட்டிக்கிட்டு தானே பெரியவன் என்று நினைத்து கொண்டு இருக்கிற எந்த சாமியாராலையும் இதுவரை நடக்கலை. வேணா நம்ம வைத்தியர்கள் எல்லாரும் வேணாலும் சொல்லட்டும், அப்படி முளைச்சதாக அவங்களுக்கு நம்ம விருது கொடுப்போம். அப்படி முளைக்க வையுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என்ன, அது ஒரு பெரிய சவால், நடக்கவே இல்லை.
அதனால தான் மனிதன் எல்லாம் முடியும் அப்படிங்கிற வார்த்தைகளையும் எண்ணங்களையும் கைவிட வேண்டும். நமக்கு எல்லாம் முடியாதுயா. எல்லாம் முடியும்னு வேணால் பகவான்கிட்ட நம்ம தவம் இருந்துக்கலாம், பிரார்த்தனை பண்ணிக்கலாம், அதுதான் நம்மளால் முடியும். அதனால் இந்த எல்லாம் முடியும் அல்லது முடியாது, இந்த ரெண்டுக்கும் விடை கொடுக்க வேண்டிய ஒருத்தன் உள்ளே இருக்கான். எங்கே ரகசிய அறைக்குள்ளே இருக்கான். கண்ணதாசன் ஐயா பாட்டில் நாங்கள் எட்டடி எட்டடி எப்படி எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன். எட்டடுக்கு மாளிகை என்னது? இந்த உடம்பு. எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். சித்தர்களுக்கு அரை அடி தான் ஒரு சாணு. இந்த எட்டடுக்கு மாளிகைக்குள்ளே ஏற்றி வைத்தான் ஒருவன், அதுதான் ஆத்மா. அந்த ஜோதி தான் இருக்கு. அந்த ஆன்மாங்கிற ஜோதி இயங்க வேண்டும். அந்த ஆன்மா என்ற ஒரு ஜோதியை தூய்மைப்படுத்த வேண்டும். அதை தூய்மையாக சுத்திகரிப்பதற்கு தெளிந்த மனசு வேண்டும். அந்த மனதை தூய்மைப்படுத்தி விட்டால் நான் என்ற ஆணவம் அழிஞ்சிரும், நான் என்ற மமதை அழிந்துவிடும், என்னால் முடியும் என்ற இருமாப்பும் அழிந்து போயிடும். இந்த எண்ணங்கள் இல்லை என்றால் மனிதன் சுத்தவான். ஆகையினால் நம்முடைய மனதை இறைவனால் முடியும், அதுக்கு அடிகோலுவதற்கு நம்மளால் தவம் இருக்க முடியும், நன்னெறிகளை கடைபிடிக்க முடியும் என்ற ஒரு மாசற்ற ஒரு நிலையை நம்முடைய மனதிலே கொண்டு மாசில்லாத மனதில் ஈசன் இருக்கிறான் என்ற உண்மையை உணர்ந்து அருள்வாக்கை தொடங்குவோம். எல்லோரும் நல்லாக இருப்போம். வாழ்க.